அந்தகன்னா பார்வை இல்லாதவர்னு அர்த்தம் தமிழில் அதுக்காக தான் ரொம்ப தமிழில் போய் ஒரு நல்ல டைட்டில் வைக்கணும்னு பார்வை இல்லாதவர் அந்தகன் வச்சுருக்கோம் அந்த கண்ணெல்லாம் இல்லை நம்ம ஆக்ஷன் சாராக பார்த்தோம் கண்ணு தெரியாதவங்க பயங்கரம் ஃபாஸ்ட்டாக கார் ஓட்டின படம்லாம் நம்ம தமிழ் சினிமாவில் வந்துருக்குது நிறையா நிறையா ஆக்ஷன் இருக்குது இந்த படத்தில் சந்தரகணி சாரும் பயங்கரமாக ஃபைட் பண்ணியிருக்காங்க சார் சம்தரகி சார் கார்த்திக் சார் இப்படி நிறையா இந்த படத்துல நான் கோட்டை பற்றி கேட்க வேணான்ட்டார் அதனால் இவங்க எல்லாரும் எவ்வளோ எப்போதும் நீங்கள் வந்து ஸ்டார் நைட்னா கூட நிறையா நடிகைகளோடு தான் போவீங்க ஒரு பீரியடு நடிகைகளின் நாயகன் இப்போ நாயகர்களின் நாயகனாகவும் ஆகியிருக்கிறதுக்கு காரணம் என்ன ரொம்ப நன்றி சார் கேட்கவே நல்லா இருக்கு இப்போ வந்து என்னன்னா குடும்பமாக எப்பவுமே இருப்போம் இல்லையா இட்ஸ் அ ஃபேமிலி ஸோ அது வந்து நாயகன் நாயகெல்லாம் கிடையாது வி ஆர் ஒன் அஸ் அ ஃபேமிலி இப்போ இந்த அந்தங்கன் நீங்கள் இந்த அந்தங்கன்னுடைய என்டையர் ஃபேமிலியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த மேடை வந்து எனக்கு ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமான இருந்த நாள் அனைவரும் இங்கே உட்காந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது இட்ஸ் ஒன் மோர் டைம் நம்ம எல்லோரும் ஒரே இடத்துல இருக்கோம் அது தேங்க்ஸ் டு யூ அண்ட் தேங்க்ஸ் டு ப்ரெஸ் அண்ட் த மீடியா ஐண்ட் வெரி ஹாப்பி தட் அந்தங்கன் இஸ் கமிங் ஆன் ஆகஸ்ட் நைன் தேங்க் யூ பிரசாந்த் சார் முதல் தடவையாக அந்த கண் பார்வையற்றாராக நடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறோம் ஆனழகன்னு சொல்லலாம் கூட உங்களை வந்து அந்த பார்வையற்றால் பார்க்க முடியாது நீங்கள் இந்த இதில் நடித்ததில் வந்து அவங்களோட கஷ்டங்கள் என்ன பார்த்துக்கிட்டீங்க என்னென்ன பிரச்சனைங்க யூ மினேஷ் சார் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான் எப்படின்னா இப்போ கண்ணை தெரியாத நம்ம வந்து கண்ணை பூண்டுங்களேன் இருட்டுடும் ஓகே அப்போ ரைட் இது இப்போ எங்கே எந்த பொருள் எங்கே இருக்குது தேடலாம் பட் கண்ணை திறந்துக்கிட்டு நடிக்கணும் உங்களையும் நம்ப வைக்கணும் எனக்கு பார்வை தெரியல எனக்கு எல்லாமே முன்னாடி தெரியுது ஸோ அது எப்படி அதை மீறி ஒரு ஒரு பிளைண்டாக நடிக்கிறது வந்து இட்ஸ் இட் வாஸ் அ டிஃபிகல்ட் ஜாப் பட் நான் அவ்வளோ தூரம் நல்லபடியாக பண்ணியிருக்கேன்னா அது காரணம் வந்து என்னோடய இயக்குனரும் என் கூட நடித்த சக நடிகர்கள் தான் இவங்க தான் எனக்கு வந்து பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க இங்கே ஐயா இருக்குது இப்போ இவங்க இருந்திருக்காங்க பிரியா இருக்காங்க வனிதா மேடம் தனியாக இருந்திருக்காங்க ஸோ அந்த மாதிரி எவ்ரி ஒன் இஸ் ஆஃப் மீ மீன் தி மேட் ஷூர் ஐ இட் அ குட் ஜாப் சார் ஒரு கேள்வி உங்களுக்கு சார் சார் ட்ரைடர் பார்த்தப்போ ஒரு டவுட் ஒன்று வந்தது படம் ஃபுல்லாக நீங்கள் பிளைண்டாக நடிக்கிறீங்க பட் அந்த மியூசிக் சில ஸ்டில்ஸ் போடும்போது நடுவில் ஒரு ஸ்டில் உங்களது இருக்குது அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்போ பிரியானந்தம் வந்து உங்களை பார்க்குறாங்க அப்போது வந்து உங்களை டவுட்டாக பார்க்குறாங்க உங்களுக்கு கண்ணு தெரியுமா இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா அது ஒரு சஸ்பென்ஸ் அந்த சீனில் இருக்குது அதை பற்றி சொல்லுங்க இது நான் பதில் சொல்லலாமா ஆ சொல்லுங்கள் சார் படம் ஃபுல்லாக இதை மாதிரி நிறைய சஸ்பென்சஸ் இருக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டவுட் வரும் இவர் கண்ணு தெரியுமா தெரியாதா இதுதான் படம் ஃபுல்லாக இருக்கிற ஒரு கொஸ்டின் அதுதான் படமே இப்போது இப்போ இவர் சாரே வந்து பிரசாந்தை மீட் பண்ணும்போது அவங்களாம் பல ஆங்கிளில் பார்த்துருக்கேன் அவரை கண்ணு தெரியுமா தெரியாதா இதை மாதிரி ஒவ்வொரு கேரக்டருமே ஒரு ஒரு சீன் முடிஞ்சு அடுத்த சீனுக்குள்ளே போகும்போது அந்த டவுட் வரும் அதை நம்ம வாலண்டி தான் கிரியேட் பண்ணியிருப்போம் வாண்ட்டடா அதுதான் படுத்தினுடைய இன்ட்ரெஸ்டிங் சோர்ஸு பிரஷாந்த் சார் நீங்கள் விஷுவலி சேலஞ்சடாக பண்ணுறதுக்கு ஏதாவது ஹோம் ஒர்க் ஏதாவது பண்ணீங்களா எப்படி ஃபுட் ஸ்டெப் இது பண்ண நிறைய விஷயங்கள் இருக்குது உதாரணத்துக்கு ஸ்டிக் வச்சு நடக்கும் போது அந்த ப நீங்கள் ப்ளைண்டை பார்த்தீங்கன்னா தேன் வி ஹேவிங் அ வாக் ரைட் க்ளா வைக்கும் போது லெஃப்ட் ஸ்டிக் வரணும்னு அங்கேருந்து இன்க்ளூடிங் பிளேயிங் இந்த பியானோ இந்த பியானோ வாசிக்கும்போது ஹவு தே நோ வச்சு இஸ் த மிடில் கார் மிடில் சி அந்த கையை வச்சுட்டு தெ ஸ்கேன் த என்டையர் கீபோர்ட் அண்ட் தென் தில் கம் டு த மிடில் சி ஸோ அவங்களுக்கு பார்வை இல்லாதனால திட் கோ த்ரூ சென்சஸ் அவங்க காதும் உங்கள் கையை தான் இருந்துச்சு ஐஸ் ஃபார் தேம் ஸோ இது ஒவ்வொரு விஷயமே இது வந்து நிறைய விஷயங்கள நான் பார்த்து அவர் ஃபாலோ என்னோ நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் ஸோ அது எனக்கு ஒரு நல்ல புது அனுபவமாக இருந்தது அண்ட் ஐ ரீலி அப்ரிஷியேட் ஒரு பார்வை இல்லாதவங்க இவ்வளோ தூரம் இருக்காங்க அது என்னால் உணர முடிஞ்சது அண்ட் ஐ ரிலி விஷ் யூ நோ தட் நோமென்ட் இஸ் பார்ன் பிளைண்ட் யாருமே வந்து ஆகக்கூடாது பட் இட்ஸ் சச் அ வெரி யூனோ டீப் ஃபீலிங் பட் இந்த படத்தில் ஏபிள் டு வேணும் எக்ஸ்பீரியன்ஸ் திஸ் அண்ட் ஐ தேங்க்ஸ் டு மை டேரக்டர் ஃபார் மேக்கிங் மீ இனோ பி அ பார்ட் ஆஃப் திஸ் ப்ராஜெக்ட் சார் ரீமேக்ஸ்னும் போதே டென் டு ஹாவ் கம்பேரிசன்ஸ் அதுவும் இந்த படம் எல்லா லாங்குவேஜ்லேயும் வந்தாச்சு டாப் ஸ்டார்ஸ் பண்ணியிருக்காங்க ப்ளஸ் இது ஒரு அவார்ட் வின்னிங் ஃபிலிமும் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் எல்லாத்துலேயும் இருக்குது ஸோ இதெல்லாம் இருந்தும் நீங்கள் இப்போ வரும்போது வாட் டிஃப்ரெண்ட் யூ கோ ஸ்ட்ரைக் ரெண்டாவது அந்த கம்பேரிசன்ஸ் அதுக்கு தயாராக சார் இப்போது தெரிஞ்சதான் இறங்கியிருக்கோம் ஒன்று ரெண்டாவது வந்து ரீ ரீமேக் ரீமேட் ஃபிலிம் அண்ட் மூணாவது இந்த படம் யார் பார்த்தாலும் இட்ஸ் பி லைக் அ வாட்சிங் அ ஃப்ரெஷ் தமிழ் ஃபிலிம் ஒரு புது தமிழ் படமாக தான் இருந்த தவிர்த்து ஒரு ரீமேடோ ரீமேக்க தெரிய இருக்காது காரணம் வந்து அகைன் நான் எக்ன சொல்லி நான் சொன்ன மாதிரி இட்ஸ் மை ஸ்டார்ஸ் ஒவ்வொருத்தமே அந்த வந்து பெஸ்ட் ஸ்டார்ஸ் இந்த இண்டஸ்ட்ரி அவங்க அதை ப்ராட்டர் தேனோ தேர் ஓன் பெர்சோனாக இன்ட்ரோ கேரக்டர் அவங்க வந்து தே மேட் ஷுர் எவ்ரி கேரக்டர் ஸ்டாண்ட்ஸ் பிகர் அண்ட் ஆல்சோ மை இன்னோ க்ரூ த கேமராமேன் ஆக சார் யார் எல்லாருமே இது மேட் ஷோ த மூவிஸ் லுக்கிங் பிகர் அண்ட் மை டேரக்டர் ஹஸ் மேட் ஷோ த எவ்ரி ஃப்ரேம் இஸ் ஸ்பெக்டாகுலர் அதனால் வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது யூ வில் இன் இன்னோ இன் பி யூ வில் பி இன் ஃபார் அ பிக் ட்ரீட் ஸோ தேங்க்யூ பிரசாந்த் அவர்களுக்கு இந்த கேள்வி நீங்கள் நிறைய படங்கள் வெரைட்டி அழகாக பண்ணியிருக்கீங்க பட் இந்த படம் வந்து ஆயுஷ்மான் குரோனா ஹிந்தியில் பண்ணியிருக்காரு ஸோ அவர்கிட்ட ஏதாவது சில விஷயங்கள் இன்ஸ்பைர் ஆகி இந்த கேரக்டர் டெவலப் பண்ணியிருக்கீங்களா ஏன்னா உங்கள் நடிப்பில் நிறைய அழகான படங்கள் பார்த்துருக்கோம் ஸோ ஆயுஷ்மான் குரானா ஹிந்தியில் சூப்பர் பண்ணியிருப்பார் ஏதாவது சில விஷயங்கள் அவர் நடிப்பில் பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்களா எவ்ரி ஆக்டர் பிரிங்ஸ் இஸ் பெஸ்ட் டு த கேரக்டர் ஸோ அதை பார்க்கும்போது நல்ல விஷயம் நான் டெஃபினிட் கேட் அது அப்சார் பண்ணியிருப்பேன் எம் திங் பெட்டர் ஐ டூ டெஃபினிட் பெட்டர் இட் ஸோ பிரியா நீங்கள் வந்து பிரசாந்த் அவர்கள் நிறைய படங்கள் பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட் டைம் அவர் நடிக்கும்போது ஒரு ஃபேன் கேலாக ஃபீல் பண்ணீங்களா இல்லை ஒரு ஆக்ட்ரஸாக ஃபீல் பண்ணீங்களா பிரியா நான் கண்டிப்பாக இந்த ஷூட் எல்லா நாளும் ஃபேன் கேர்லாக தான் ஃபீல் பண்ணியிருக்கேன் நாங்கள் இப்போ போயிட்டு வந்த ப்ரமோஷன் கூட ஐ ஃபெல் லைக் அ ஃபேன் கேர்ள் பிகாஸ் சிம்ரன் மேமும் இருந்தாங்க அண்ட் ஐ ஜஸ்ட் ஐ மீன் திஸ் பேர் இஸ் ஜஸ் அமேசிங் இது ஏழாவது படம் திஸ் இஸ் சம்திங் ஜஸ்ட் ஸோ எக்ஸைட்டிங் ஃபார் மீ அஸ் அன் ஆடியன்ஸ் டு ஹவ் வாட்ச் தெம் அண்ட் கண்டின்யூ வாட்சிங் தெம் அண்ட் நாங்கள் போன இடத்துலலாம் அந்த கைண்ட் ஆஃப் ரெஸ்பான்ஸ் வி காட் ஃப்ரம் எவ்ரிபாரி அண்ட் இட்ஸ் ஸோ எக்ஸைட்டிங் இவர் வந்து த சம்திங் வெரி ஸ்பெஷல் அபவுட் ஹிஸ் ஃபேன்ஸ் அவங்க எல்லாம் காமெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லை எல்லாம் படத்துக்கும் எப்போது வர பாட்டு மற்ற பா மற்ற படங்களோட சாங்ஸ் எல்லாமே வெளியில் வரும்போது கூட எவ்ரி ஒன் இஸ் ஜஸ்ட் வெயிட்டிங் ஃபார் ஹிம் டு கம் பேக் எவ்ரி ஒன் இஸ் ரூட்டிங் ஃபார் ஹிம் மீடியா வந்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் ஸோ இட்ஸ் ஆல் வெரி எக்ஸைட்டிங் ஸோ நானும் ஐம் ஜஸ்ட் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ஹிம் கம்மிங் பேக் ஆன் ஆகஸ்ட் நைன்த் சூப்பர் தேங்க்யூ ஃபைனலி சுமரன் மேம் ஒரு கேள்வி மேம் நீங்கள் ஏற்கனவே ஆறு படங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க உங்கள் ஹீரோவுக்கே வெளியாக நடிக்கும்போது எப்படி இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஐ எக்ஸ்பீரியன்ஸ் இது வெள்ளி கிடையாது இட்ஸ் இட் இஸ் அ பியூட்டிஃபுல் கேரக்டர் கைண்ட் ஆஃப் லைக் யூ நோ தபூஸ் கேரக்டர் வியாலிட்டி சீன் एक्चुअली ஆல்ரெடி பார்த்தின் ரசித்தேன் அந்த வெள்ளி அந்த வெள்ளி ஓகே ஓகே சோ அது ரொம்ப பெரிய ஹேட் ஆச்சு சோ ஐ திங்க் திஸ் நாட் திங்க் ஐ அம் வெரி ஷூர் தட் உங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லா பிடிக்கும் இது थैங்க்ஸ் பிரசாந்த் சார் எப்பவும் இளமையா இருக்கீங்க அது ரகசியம் என்ன சார் நீங்கள் கொடுக்குற அன்பும் என்னுடைய ரசிகர்களுக்கு இருக்கிற அன்பும் அவங்களுடைய சப்போர்ட்டும் தான் மெயின் காரணம் சார் வேறு எதுவும் கிடையாது சார் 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 ரைட் அண்ட் சார் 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 இது வந்து தியாகராஜன் சார் கிடையாது மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் இப்போ வந்து அந்தகன் படம் என்னென்னா இது மாதிரி ஒரு ப்ரொமோஷன் நாங்கள் பார்த்தது கிடையாது எல்லா ஆக்டரும் ஒன்றா போகிறீங்க ஏன்னா ரெண்டு மூணு டெக்னிஷியன் தான் வரல பிள்ளைங்க கூட சரிங்களா இது வந்து பணத்தை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது அது என்ன விஷயமா இருக்கும் யாரும்னா சொல்லலாம் பதில் சார் பிரசாந்த் இந்த படத்தில் வந்து ஒரு பார்வையோடு நடிச்சிருக்கீங்க அவங்களோட கஷ்ட நஷ்டம் புரிஞ்சுக்கிட்டீங்க ஐயன் திஸ் பில் சார் நான் எப்பவுமே நிறைய விஷயம் இருக்கேன் சார் ஐ டோன்ட் சே திங்ஸ் அவுட் அண்ட் ஆல்ரெடி டன் அ லாட் ஆஃப் திங்ஸ் பிஃபோர் இட்ஸ் சம்திங் ப்ரைவேட் நான் தனியாக பண்ணுறது வந்து இட்ஸ் சம்திங் ப்ரைவேட் ஐ டூ ஃப்ரம் பிஹைண்ட் அண்ட் நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன் இன்னும் பண்ணிக்கிட்டே இருப்பேன் சார் அந்தகன் படம் வந்ததுலேருந்து உங்கள் கேரக்டரே வந்து நீங்கள் வாழ்றீங்க போல ஏன்னா கண்ணாடி போட்டுனே இருக்கீங்க எல்லா ப்ரொமோஷனுமே ஏன் அதுதான் முக்கியம் சார் இப்போ இந்த கேரக்டரோட ரிலேட் ஆகிறீங்க பார்த்தீங்களா அந்த படத்தில் பார்க்கும்போது இங்கே பார்க்கறது ஒரே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா தட் இஸ் வாட் அந்த ஆர்டிஸ்டாக ஹவ் டு பி பார்ட் ஆஃப் த கேரக்டர் சார் வாழணும் அது வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்புறம் சார் ரொம்ப நாளுக்கு அப்புறம் சிம்ரன் மேடம் பார்த்தீங்க பார்த்து அவங்க கூட வந்து கமெண்ட் ஷார்ட் வச்சுருப்பாங்க ஃபஸ்ட் ஷார்ட்டில் உங்களுக்கு என்ன தோணுச்சு ஏன்னா வந்து அப்பா இருந்து அப்பா இருக்கார் அப்பா இருக்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களை வந்து ஒரு கோஆர்டினேட் பண்ணியிருப்பார் இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு ஹீரோ இருப்பார் பழைய ஹீரோ இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க இப்போ இல்லை உங்கள் என்ன பிரச்சனை உங்களுக்கு உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை இல்லை சார் என்னென்னா உங்கள் கூட வந்து ஜோடியாக நடிச்சுவங்க இல்லை திடீர்னு இல்லை இல்லை மனசுக்கு வந்து அப்படி சொல்லிடுவாங்க ஈஸியாக ஈஸி பண்ணிடுறேன் நான் அப்பாவோட ஃபர்ஸ்ட் படம் கிடையாது அவரோட சேர்ந்து பண்ணது ஒரு அஞ்சு ஆறு அஞ்சு இல்லை ஆறாவது படம் அது சிம்ரனோட அதே மாதிரி தான் உள்ள போன நடிகை எனக்கு அழுதாங்க அங்கே போனால் என் டேரக்டர் என்ன சொல்கிறோம் அதை ஃபாலோ பண்ணுவேன் என் கூட இருக்கிற ஸ்டார் என்ன பண்ணுவோம் அவளை சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுவேன் இதுதான் என் கேரக்டர் படத்தில் வந்து டேரக்டர் சார் சமுத்திர சார் எல்லோரும் சொன்னாங்க படத்தில் வந்து பயங்கரமாக திட்டுனீங்க அப்படின்னு அப்படி திட்ட பொதுவாக சோக சீன்னா நம்மகிட்ட நடந்த ஒரு சோகத்தை எடுத்து ஆர்டிஸ்ட் வந்து கிளிஷன் போடாமே அழுவாங்க அம்மாங்க சரி இப்போ அது மாதிரி சந்தோஷம்னாலும் இந்த மாதிரி டயத்தில் யாரை நினச்சிக்கிட்டு அவரை திட்டுனீங்க எங்கள் அப்பாவை அவரோட நடிப்பு பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அது பிளட்லேயே இருக்கு ஸோ எங்கள் அப்பாவை நினைச்சேன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக நடிப்பு வருது சூப்பர் சூப்பர் மேடம் சுமரன் மேடம் அது மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வி அதாவது ஆறு படம் சார் கூட பண்ணிருக்கீங்க அப்போ பார்த்த பிரசாந்த் சாருக்கும் இப்போ பார்த்த பிரசாந்த் சாருக்கும் என்ன வித்தியாசம் சேமாக தான் இருக்காங்க எனக்கு அந்த கேப்பே தெரியல அவங்க பிரசாந்தோட திரும்பி நடக்கும்போது அந்த கண்ணில் வந்து இட் வாஸ் ஜஸ்ட் லைக் ஆக்டிங் ட்யூரிங் ஜோடி கண்ணெதிரே தோன்றிய நாளில் ஸோ அந்த அளவுக்கு வந்து சேம் கைண்ட் ஹார்ட் ஹம்பிள் கேரிங் அண்ட் ஆஃப்கோர்ஸ் அந்த நம்ம ரெண்டு பேருக்குள்ளே அந்த போட்டி நடக்கும் டியூரிங் டைலாக்ஸ் டான்ஸ் ஃபைட்ஸ் ஸோ ஒரு ஃபேமிலியாக வந்து இந்த படம் வந்து நம்ம ஷூட் பண்ணும்போதும் என்ஜாய் பண்ணோம்

மேடம் நீங்கள் பிரசாந்த் சார் கூட நிறைய ஹிட் பண்ணணும் சார் பேச கார்த்தி பொம்பளைங்க எக்ஸசைஸ் பண்ணும்போது இடுப்பு வலி வரும் ஆம்பளைங்களை எல்லாம் இடுப்பு வலி வராது அதனால் டெய்லி காலையில் அது பத்து கிலோமீட்டர் ஓடுறது ஹெபி வெய்ட்டு தூக்குறது மாதிரி அவர் திடீர்னு பிரியாவுக்கு வந்து ஒரு டிப்ஸு கொடுத்தாரு அது ஃபஸ்ட் டைம் யார் எக்ஸசைஸ் பண்ணாலும் இப்போ நீங்கள் நடக்க ஆரம்பித்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் புதுசாக நடந்தீங்கன்னா அன்னைக்கு காலைலாம் வலிக்கும் நைட்டு தூங்க முடியாது அந்த மாதிரி வழி தப்பாலாம் நினச்சேன் சிம்ரன் மேடம் பிரசாந்த் சார் கூட கண்ணே தூங்க முழுக்க கார்த்திக் பிரதர் நீங்க கூட முடிஞ்சோம் வாங்க ஒரு நாள் எக்ஸைஸ் பண்ணலாம் வாங்க இல்லை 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 நீங்கள் கூட வாங்க சூப்பர் நிறைய வெயிட்டில் மைட்ரு போட்டுறீங்க வாங்க உங்கள் எக்ஸைஸ் பண்ணலாம் ஓகே எந்த நேரத்தில் என்ன மாதிரி அழகான கேள்வி கேட்குறீங்க நன்றி ஓகே சேக் எடுத்தீங்கன்னா சிம்ரின் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் வீர மீனாக்ஷன் சிம்ரன் மேடம் பிரசாந்த் சார் கூட கண்ணனியை தோண்டினால் பார்த்து ரசிதியே தமிழில் நிறைய படம் பண்ணிருக்கீங்க ஒவ்வொரு பாட்டும் அவ்வளோ ஹிட் ஆனால் இந்த படத்தில் வந்து தேராஜ் சார் வந்து உங்களை டூயட் பாட விடலை ப்ரீயா தான் பாடினாங்க இந்த இடத்துல உட்காந்து அந்த டூயட் பாடும்போது உங்களுக்கு ஃபீல் எப்படி இருந்தது தேராஜா சார் மேலே கோவம் வந்து அப்படி மாற்றிட்டாங்கண்ண ஐ திங்க் தெர் ந சாங் நான் கூட பண்ணியிருக்கேன் வித் பிரசாந்த் ஸோ பிரியாவை பார்க்கும்போது ஐ திங்க் எவ்ரி திங் நம்ம வந்து வி ஆல் ஆர் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு இந்த படத்தில் வந்து இந்த ரோல் சிம்மி ரோலோட டிமாண்ட் வந்து தியாகராஜன் சார் வந்து எனக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ நீங்கள் படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஏன் நான் சிம்மி ரோல் பண்ணுறேன் ஏ பிரியா அனந்த் பிரியா பண்ணுறாங்க ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னா நீங்கள் கேட்ட கேள்வி சூப்பர் கேளு இவங்களுக்கு ரொமான்ஸ் பண்ணிட்டு பண்ணிருந்தேண்ணா இப்போ நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம்மா நாங்கள் ரெண்டு பேர் டான்ஸ்லாம் நல்லா இருக்காது இல்லையா அதாவது அந்த அந்த கண்ணாத்த சாங் போட்டு ப்ரோமோ சாங் பட்டு டான்ஸ் ஆடி இருக்கோம் நீங்கள் பார்ப்பீங்க இந்த ஃபுல் விஷயம் வரும்போது நீங்கள் எங்கள் ரெண்டு பேர் டான்ஸ் ஆடுறது பார்ப்பீங்க தேங்க்யூ ஸோ மச் பிரசாந்த் சார் அதே மாதிரி இந்த டர்னா டன்னனக்கா பாட்டு இவ்வளோ வைபாவும் இவ்வளோ பாப்புலாகவும் பண்ணுறப்பே வச்சுங்களா நான் பயங்கரமாக ரீச் ஆயிருக்கு எல்லாரும் ஆடுறாங்க அந்த பாட்டுக்கு ஆமாம் இல்லை சார் எங்கள் எங்கள் நோக்கமே அதாவது அந்த படம் பண்ணும்போது இந்த பாட்டு பண்ணும்போது சார் ப்ரோமோ சாங் அதில் வந்து கரெக்டான விஷயங்கள் அமையணும்னு சொல்கிறது அதுக்காக தான் மெயினாக வந்து பிரபுத சாரை வந்து ஒரு விஜய்லைசேஷன்க்காக கூப்பிட்டோம் சாண்டி மாஸ்டர் வந்து அது கொரியோக்ராஃபி அது பாட்டுக்கு பாடுற வந்து நம்பர் ஒன் சிங்கர்ஸ் மிஸ்டர் அனிருத் ராக் ஸ்டார் அனிருத் கூட வந்து விஜய் சேதுபி சார் ஒரு வாய்ஸு ஒரு பாட்டுக்கு எவ்வளோதான் சேர்க்க முடியும் ஒரு பக்கம் போல் அதை பேக் பண்ண முடியும் ஃபுல்லாக பேக் பண்ணியிருக்கோம் அதில் நாங்கள் ரெண்டு பேர் டான்ஸ் இருக்கோம் ரொம்ப அதுதான் வெரி பிக் வே இன்றைக்கி அந்த சாங்கும் அந்த ஸ்டெப்பும் வைரல் இருக்குது அந்த ஹூக் ஸ்டெப் வரையில் வைரல் ஆகிட்டு இருக்கு பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நாங்கள் எதை வச்சு எதை நோக்கி நாங்கள் ஆரம்பித்தோமோ அதை ரீச் ஆயிடுச்சு அண்ட் தேங்க்ஸ் டு யூ த ப்ரெஸ் அண்ட் த பப்ளிக் மேட் இட்ஸ் நோ த சக்ஸஸ் தேங்க்ஸ் டு எவ்ரி ஒன் தேங்க்யூ சார் அனைவருக்கும் நன்றி வணக்கம் சார் ஒரே ஒரு கேள்வி சார் இங்கே சார் உங்களோடய பிரசாந்த் சாரோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட ஒரு கெமிஸ்ட்ரி பயங்கரமாக மொர்க்ட்டாக இருக்குல்ல ஒய் டோன்ட் யூ எக்ஸ்பெக்ட் ஒரு நாடாடிக்கல் த்ரீ இல்லை சசிகுமாரோட சேர்ந்து ஒரு சுப்ரமணிபுரம் டூ அந்த மாதிரி இல்லை அந்த மாதிரி டூ த்ரீ எல்லாம் இல்லை புதுசாகவே ஒரு கதை பேசியிருக்கோம் அதை ரொம்ப சீக்கிரமாகவே அனௌன்ஸ் பண்ணுவோம் வரும் தேங்க்யூ சார் ரொம்ப சீக்கிரமாக வரும் ஒரு நல்ல படைப்பு வரும்